Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க காய்ஸ்.
17. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கம் அதன் உயரத்தில் 3/4 மடங்கு. அதன் பரப்பளவு 243 சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் அடிப்பக்கம் மற்றும் உயரத்தின் அளவை காண்க. இணைகரத்தினுடைய அடிப்பக்கம் B சமம் அதன் உயரத்தில் 3/4 மடங்கு. உயரம்னா ஹெச், ஹெச்சினுடைய எத்தனை மடங்குனா 3/4 மடங்கு. 3/4 மடங்கு. அப்போ B சமம் ஹெச் இன்ட்டு 4/3 எழுதலாம். அதனுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. இப்போது இணைகரத்தினுடைய பரப்பளவுக்கு நம்மளுக்கு சூத்திரம் தெரியும். இணைகரத்தின் பரப்பளவு சமம் B into H. அப்போ B into ஹெச்சினுடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க. B பெருக்கல் ஹெச்சினுடைய மதிப்பு எவ்வளவு? 243. இப்போ பியினுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு பதில் என்ன வச்சுக்கலாம்னா ஹெச் இன்ட்டு 4/3 வச்சுக்கலாம். பியினுடைய மதிப்பு பெருக்கல் ஹெச் சமம் 243. இப்போ இந்த ஹெச் இன்ட்டு ஹெச் அப்படியே வச்சுக்கலாம். ஹெச் இன்ட்டு ஹெச் சமம் 243. இந்த 4/3 இந்த பக்கம் வந்துச்சுன்னா 3/4ன்னு மாறிக்கி. அடுத்து இந்த 243 9 பெருக்கல் 9 பெருக்கல் 3ன்னு எழுதலாம். பெருக்கல் 3/4. இந்த ஹெச் இன்ட்டு ஹெச்ங்கிறது ஹெச் ஸ்கொயர்னு சொல்லுவோம். ஹெச்சினுடைய வர்க்கம். இப்போ ஹெச்சினுடைய மதிப்பு இதில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். 9 பார்த்தீங்கன்னா 2 முறை வந்திருக்கு, 3 2 முறை வந்திருக்கு. இந்த 4 எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 2 எழுதலாம். இப்போ ஹெச் பெருக்கல் ஹெச் சமம் 9 பெருக்கல் 9 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பை 2 இன்ட்டு 2. இப்போ ஹெச்சுங்கிறது 2 முறை வந்திருக்கிறதுக்கு ஒரு முறை எடுத்துட்டோம்னா இங்கே ஒரு 9, இங்கே ஒரு 3, ஒரு 2. அப்போ ஹெச் சமம் 9 பெருக்கல் 3/2, 27/2ங்கிறது ஹெச். ஹெச் சமம் 27/2 எனில் பி சமம் ஹெச் இன்ட்டு 4/3. இதில் ஹெச்சினுடைய மதிப்பு பிரதியிட்டோம்னா 27/2 பெருக்கல் 4/3. சுருக்கணும்னா ஓ 2 2, 2 2 4, ஓர் 3 3, 9 3 27, 9 2 பெருக்கணும்னா 18. இப்போது பியினுடைய மதிப்பு 18. நமக்கு என்னென்ன கேட்டிருக்காங்க? அடிப்பக்கம் மற்றும் உயரத்தின் அளவை காண்க. அடிப்பக்கம் பி சமம் 18 சென்டிமீட்டர், உயரம் ஹெச் சமம் 27/2 சென்டிமீட்டர்.
18. ஒரு சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களின் விகிதங்கள் முறையே 4:7, அதன் பரப்பளவு 504 சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் மூலை விட்டங்களை காண்க. மூலை விட்டங்களின் விகிதங்கள் கொடுத்துருக்காங்க. இரண்டு மூலை விட்டங்கள், ஒன்று D1 இன்னொன்று D2. அதனுடைய விகிதம் D1:D2 பார்த்தீங்கன்னா 4:7. இப்போ நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா D1 equal to இது 4 மடங்குங்கிறனால 4x, D2ங்கிறது 7 மடங்குங்கிறனால 7xன்னு வச்சுக்கலாம். இப்போ 4x 7x. அதனுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. இப்போ சாய் சதுரத்தினுடைய பரப்பளவுக்கு நம்மளுக்கு சூத்திரம் தெரியும். சாய் சதுரத்தின் பரப்பளவு சமம் 504 சதுர சென்டிமீட்டர். அதனுடைய பரப்பளவுக்கான சூத்திரம் half into D1 into D2 சமம் 504. இப்போ அதனுடைய மதிப்பை பிரதியிடுவோம். ஆஃப் இன்ட்டு D1 மதிப்பு பார்த்தீங்கன்னா 4x. இங்கே வந்து D1க்கு பதிலாக 4xன்னு எழுதிக்கலாம். பெருக்கல் D2க்கு பதிலாக 7x, 7x சமம் 504. இந்த 2க்கும் 4க்கும் சுருக்கலாம். 1 2 2 2 4. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 2x பெருக்கல் 7x சமம் 504ன்னு கிடைக்குது. இந்த ரெண்டை ஏழையும் பெருக்கணும்னா 14, 14 பெருக்கல் x பெருக்கல் xன்னு வச்சுக்கலாம், சமம் 504. இந்த x பெருக்கல் x பெருக்கல் x மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு 14 கொண்டு போய் வகுத்துக்கலாம். 504 பை 14. 14 வகுக்கும்போது நம்மளுக்கு 504 வகுத்தல் 14, 3 14 42, மீதி 8 84, 6 14 84, 36 கிடைக்குது. 36 x பெருக்கல் x சமம் 36. இந்த 36 எப்படி எழுதலாம்? 6 பெருக்கல் 6ன்னு எழுதலாம். அப்போது x சமம் 6. எக்ஸினுடைய மதிப்பு வந்து நமக்கு 6ன்னு கிடச்சிருக்கு. இப்போ இதை பயன்படுத்தி நமக்கு அந்த மூலை விட்டங்களுடைய அளவுகளை எழுதலாம். X சமம் 6, D1 சமம் 4x. அப்போ 4 பெருக்கல் x, 4 பெருக்கல் எக்ஸினுடைய மதிப்பு 6, 4 6 24. அப்போ D1 மதிப்பு 24 சென்டிமீட்டர். D2ங்கிறது இரண்டாவது மூலை விட்டம் 7x. அப்போ 7 பெருக்கல் x, எக்ஸினுடைய மதிப்பு 6, 7 6 42 சென்டிமீட்டர். மூலை விட்டங்களுடைய அளவுகள் 24 சென்டிமீட்டர் மற்றும் 42 சென்டிமீட்டர்.
19. ஒரு சரிவகத்தின் பரப்பளவு 368 சதுர சென்டிமீட்டர். இணைகோடுகளுக்கு இடையே உள்ள தூரம் 16 சென்டிமீட்டர். ஒரு இணை பக்கத்தின் அளவு 20 சென்டிமீட்டர் எனில் மற்றொரு இணை பக்கத்தின் அளவை காண்க. இப்போ சரிவகத்தினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இணைகோடுகளுக்கு இடையே உள்ள தூரம் ஹெச் கொடுத்துருக்காங்க. ஹெச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர். அதுக்கடுத்து இணை பக்கங்கள் ஏ மற்றும் பி, அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 20 சென்டிமீட்டர், கீழே இருக்கக்கூடியது 20 சென்டிமீட்டர்னு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து மேலே இருக்கக்கூடிய பக்கம் பி, அது தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். வேற என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு சரிவகத்தினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. சரிவகத்தின் பரப்பளவு சமம் 368 சதுர சென்டிமீட்டர். அதனுடைய பரப்பளவு நமக்கு தெரியும், half into H into A plus B. அதனுடைய மதிப்பு தான் 368 சமம் 368ன்னு எழுதிக்கலாம். இப்போ அதனுடைய மதிப்புகள் ஆஃப் இன்ட்டு ஹெச் உயரம் கொடுத்துருக்காங்க 16 பெருக்கல் ஏ ப்ளஸ் பி, ஏ வந்து 20ன்னு வச்சுக்கலாம், பி தெரியாது, அப்போ பி அப்படியே வச்சுக்கலாம், சமம் 368. இப்போ இந்த ரெண்டுக்கும் 16க்கு நம்ம சுருக்கலாம். 1 2 2 8 2 16, 8 பெருக்கல் 20 ப்ளஸ் பி சமம் 368. இப்போ இந்த 20 ப்ளஸ் பி மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு 8 கொண்டு வந்து வகுத்துடலாம். பெருக்கல் 8 இருக்குது. இப்போ 368 பை 8. இப்போ 8ஆல் வகுக்கும்போது 36இல் 4 8 32, மீதி 4 48, 6 8 48, 46 கிடைக்குது. 20 ப்ளஸ் பி சமம் 46. இப்போ பியினுடைய மதிப்பு நமக்கு வேணும்னா பி சமம் 46, 20 கொண்டு வந்து கழிச்சுக்கலாம். 46 மைனஸ் 20, இப்போ பி சமம் 26 சென்டிமீட்டர். பி கிடைச்சிருச்சு. மற்றொரு இணைப்பக்கத்தினுடைய அளவு தான் கேட்டிருக்காங்க, அதுதான் நமக்கு தேவையான விடை. 20. ஒரு இரு சமபக்க சரிவக வடிவத்தில் உள்ள துண்டின் இணைப்பக்கங்கள் முறையே 14 சென்டிமீட்டர் மற்றும் 12 சென்டிமீட்டர். அவற்றுக்கு இடையுள்ள தூரம் 6 சென்டிமீட்டர் எனில் அத்துண்டின் பரப்பளவை காண்க. இது இரு சமபக்க சரிவகம். அதனுடைய இணைப்பக்கங்கள் ஒன்று வந்து 14 சென்டிமீட்டர் ஏ, இன்னொன்று 12 சென்டிமீட்டர் பி. இப்போ ஏ மற்றும் பியினுடைய மதிப்பு நமக்கு தெரியும். அவற்றுக்கு இடையே உள்ள தூரம் ஹெச் வந்து 6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பயன்படுத்தி அத்துண்டினுடைய பரப்பளவு காணணும். சரிவகத்தின் பரப்பளவு சமம் half into H into A plus B. Half into ஹெச்சினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 6 பெருக்கல் ஏ ப்ளஸ் பி, ஏனுடைய மதிப்பு 14, பியினுடைய மதிப்பு 12.
இப்போது ஆஃப் இன்ட்டு 6 இன்ட்டு உள்ளே இருக்கக்கூடிய அடைப்புக்குள்ள இருக்கிற ரெண்டையும் கூட்டிக்கலாம். 14 + 12 26. இப்போ சுருக்கணும்னா 2 2 3 2 6, 3 பெருக்கல் 26, 26 3 பெருக்கணும்னா 3 6 18 8 மிச்சம் 1, 3 2 6 1 7, 78 சதுர சென்டிமீட்டர். இந்த சரிவகத்தினுடைய பரப்பளவு 78 சதுர சென்டிமீட்டர்.
Thank you for watching. Please subscribe S Maths channel.